இல்ல நீங்க நீங்க இல்ல, பொதுவாக நம்மாழ்வார் வந்து எங்கு போய் என்ன பிரச்சாரம் செய்தாலும் அவர் வந்து நவீனமான ரசாயனம் வந்துருச்சு தப்பு, நவீன பூச்சி மருந்துன்ற பேர்ல பூச்சிக்கொல்லி வந்துச்சு தப்பு, நவீனமான அணுகுமுறைகள்லாம் தப்பு, நிராகரிச்சு பழசுக்கு போனோங்கிறான்னு சொல்லும் போது பழைசுல எதை நிராகரிக்கணும்னு அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் வருது.
இல்லை இல்லை நான் ம் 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 ஆ ம் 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 ஆ ம் ஆ ம் ஆ ஆ ஆ
அப்ப இந்த நிராகரிக்க வேண்டிய விஷயங்களை பத்தி தான் உங்க கருத்தை கேட்கிறேன்.
இப்போ சொல்லிடுறோம். இப்போ அந்த விஷயத்தை சொல்கிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கிராம சுயசார்புன்னு சொல்கிறோம். ஆனால் சூரியன்லேருந்து வர வெளிச்சத்தை வச்சு தான் நம்ம விவசாயம் பண்ணுறோம். ஆனால் வெளியிலேருந்து வர எல்லா அறிவையும் நம்ம உள்ளே வாங்குகிறோம். சொல்கிறோம். அதில் ரெண்டு உதாரணத்தை சொல்கிறேன். ஒன்று, அந்த ஜப்பானிய விஞ்ஞானி, அவன் பேர் மசானோபு ஃபுக்கோக்கா. அவன் அங்கே டாக்டர் பட்டம் வாங்கினான். அவன் அரசு துறையை விட்டு திறந்து வெளியில் வந்தான். ஏன் வந்தான்னா, அவங்க ஹெலிகாப்டரில் கொண்டு போய் டிடிடியை தெளிக்க சொன்னாங்க. தெளித்தா அந்த தண்டு புழு செத்து போகும், அதனால் உணவு பற்றாக்குறை வராது, போர் காலத்தில் வந்து ரொம்ப நம்ம தண்ணீரையோடு இருப்போம்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் வெளில வந்தான். ஏன் வெளில வந்தான்னா, அவன் புத்த மதத்தை தழுவனவனாக இருந்தான். புத்தரை அன்பை பரப்ப சொன்னார், இவன் நஞ்சை பரப்ப சொல்கிறான்.
முடியாதுன்ட்டான்.
புத்தரை அறம் செய்ய சொன்னார், இவன் கொலை செய்ய சொல்கிறான். விட்டு விட்டு அவங்க அப்பன் வச்சிருந்த 2.25 ஏக்கரில் வந்து ஆராய்ச்சி பண்ணான். அந்த ஆராய்ச்சி முடிவில் எங்கே வந்து நின்றுட்டான்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டான். ஒன்று விதைக்கிறேன், இன்னொன்று அறுக்கிறேன்னு சொல்லிட்டான். அந்த அறுத்த பிறகு என்ன செய்கிறான், வைக்கலை நிலத்தில் போட்டுடுறான், நெல்லை மட்டும் வீடு கொண்டு வர்றான். அப்போ அந்த வைக்கல் நிலத்தில் சேரும்போது என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் பூமி வளமாயிக்குது, பாக்டீரியாவுக்கு சாப்பாடாயிடுது, மண்புழுக்கு சாப்பாடு, மறுபடியும் விளையுது.